இம்மா எம்பிட்டு நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கேன், வரியா பிள்ளையா?
ஏயா கொஞ்சம் பொறுமையா பேசியா? அத்தை இப்பதான் வந்துட்டு போனாங்க. இரு வருவாங்க, சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இரு இரு வருவாங்க.
இல்ல நீ அவ இம்புட்டு தூரம் வந்திருக்கானா கண்டிப்பா எங்க ஆத்தால பார்க்காம போயிருக்க மாட்டா. ஆத்தால கேட்டாதான் உண்மை என்னன்னு தெரியும்.
இருக்காதியா, நாங்களும் வீட்டுல தானே இருக்கோம். வந்திருந்தா எங்க கண்ண படாமையா இருந்திருக்கோம். உன் மனசு திருப்திக்கு நீ வேணா ஒரு வாட்டி கூப்பிட்டு அத்தைகிட்ட கேட்டுக்க.
வரட்டும் வரட்டும், கேட்டுட்டு தான் மறுவேலை. ஏம்மா ஏம்மா இவன் ஒருத்தன் நொய்யி நொயின்னுக்கிட்டு இரியா வாரேன். ஏய் சத்தம் இல்லாம சோறு தின்னு அங்க இங்க வந்துடாத, என்னனாலும் நான் பாத்துக்கிறேன் சரியா? வாயை மட்டும் சோத்த தின்னுட்டு கிளம்புற வழியை பாரு, நான் போய் உங்க அண்ணனை சமாளிச்சுக்கிறேன். ஏம்மா எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குமா? அடியே எதுக்கு கடந்து பயப்படுறவ? அதான் உன் ஆத்தா நான் இருக்கேன்ல. நானா ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்குறவ. உங்க அண்ணன்லாம் யாரு? எனக்கு சுச்சுப்பி. உங்க அப்பனையும் சமாளிச்சிருக்கேன். உங்க அண்ணன்லாம் எனக்கு பிஸ்கோத்துட்டியே. நான் பாத்துக்கிறேன், நீ வாயை மூடிட்டு சாப்பிட்டுட்டு சத்தம் போடாம கிளம்பு சரியா? ஆ சரி. நல்ல வேலை அம்மா சமாளிச்சுக்கிறேன்னுச்சு, அது பார்த்துக்கோ. நம்ம நிம்மதியாக சோறு தின்னலாம். ஞம் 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 ஞம். ஒரு கருவாட்டு குழம்பு வச்சா நிம்மதியாக சாப்பிட முடியுதா? ச்சே. என்னையா வந்தது வராதம்மா அம்மாவை பாசமா கூப்பிட்டுட்டு இருக்க, என்ன விஷயம்? ஏம்மா உன்னை கூப்பிட்டு எம்பிட்டு நேரம் ஆகுது, வர இவ்வளோ நேரமா? கூப்பிட்ட செகண்டுக்கு எம்பிட்டு நேரம் கழிச்சு வர. பின்னாடி கொஞ்சம் வேலையா இருந்தையா, வேற ஒன்றும் இல்லை. இந்த வீட்டுல யார் வேலை வெட்டி பார்க்கா சொல்லு? கொல்லப்புறத்துல அம்புட்டு குப்பை கூட்டி கீட்டி அள்ளி கிள்ளி முடிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகுது. எல்லாம் ஒத்தால நான் தானே பார்க்க வேண்டியதா இருக்கு.
என்ன கிழவி சோத்த போட்டு தானே எடுத்துட்டு போச்சு, இப்ப என்னமோ கொல்லையில வேலை பார்த்தேங்குது. என்னமோ தப்பா இருக்கு, என்னவா இருக்கும்? எத்த நேத்து சாயங்காலம் நான் கூட்டினே.
ஆமா கூட்டி வச்சலாம் கூட்டி. குப்பை ஒன்றும் போகல, சும்மா விளக்க மாத்த எடுத்து இந்த பக்கம் ரெண்டு இந்த பக்கம் ரெண்டு நாட்டியிருப்பேன். அதுக்கு பேர்லாம் கூட்டுறதாட்டி கூட்டுறதானா என்னன்னு என்ன பார்த்து கத்துக்க. ஏம்மா போதும், நான் ஏதோ கேட்க வந்தா நீங்க ரெண்டு பேரும் என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க. அவ இங்க வந்தாளா இல்லையா? யாருப்பா யாரு கேக்குற? தாமா இந்த வீட்டு பக்கமே கால் எடுத்து வைக்க கூடாதுன்னு சொல்லி ஒருத்திய துரத்தணுமே, அவ இங்க வந்தாளா? உங்க பொண்ணு நிர்மலா வந்தாளா இல்லையா? அடியாத்தி இவன் விஷயம் தெரிஞ்சுதான் வந்திருக்கான். பாடிகாடு முனீஸ்வரா நீதாயா என்ன காப்பாத்தணும். இவன் உங்களை தான் கேக்குறேன், பாத்தீங்களா இல்லையா? இந்த பக்கம் எதுவும் வந்தாளா? ஐயா இல்லையா, அவளை இந்த பக்கம் வரவே இல்லையே. இம்மா உண்மையை சொல்லுங்கம்மா, அவ எதுவும் வந்தாளா? ஐயா உன்கிட்ட போய் இந்த அம்மா மறப்பனா? நெசமா வரலையா? வேணா சத்தியம் பண்ணட்டுமா? வேணாம் வேணாம் நம்புறேன்.
வாங்கிட்ட மறப்பனாமா? நகையை தூக்கி கொடுத்ததே கேள்வி மறைச்சு தானே வச்சிருந்துச்சு. நம்ம கண்டுபிடிக்கிற வரைக்கும் ஒன்றும் தெரியாத பிள்ளைவாதி சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருந்துச்சு. கண்டுபிடிச்சு கேட்டதுக்கு அப்புறம் தானே உண்மை தெரிஞ்சிச்சு.
ஏம்மா அப்ப கண்டிப்பா இங்க வரல அப்படிதானே? ஐயா நீ தான் அம்புட்டு தூரம் சொல்லியிருக்கியே, அவளை வந்த வீட்டு பக்கமே சேர்க்காதேன்னு. உன் வார்த்தையை மீறுவனையா நானு? அவ மட்டும் இங்க வரட்டும், விளக்க மாத்த கொண்டு அடிச்சு ஓட ஓட துரத்துறானா இல்லையான்னு மட்டும் பாரு.
என்னடா இது, கிழவி கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்ற மாதிரி தெரியுது.
இனி உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை. அப்ப வந்தானா இந்த பக்கமே சேர்க்காதீங்க சொல்லிட்டேன்.
இல்ல தம்பி, வந்த நாளும் உள்ளேயே விட மாட்டேன். நீங்களும் உங்க அண்ணனும் இம்புட்டு சொன்னதுக்கு அப்புறம் நான் அப்படி செய்வேன்னா சொல்லுங்க.
ஆ ஆ, சரி அண்ணி, சரி அண்ணி, உங்களை பற்றி எனக்கு தெரியும். எங்கள் வார்த்தையை நீங்கள் மீற மாட்டீங்க. இருந்தாலும் சொன்னேன். இவ திட்டமே அதானே, என் பொண்ணை இந்த வீட்டுக்குள்ள இருந்து துரத்தணும்னு நினைச்சா நினைச்ச மாதிரியே காரியத்தை சாதிச்சு போட்டாலே. எப்பா இந்த சாமர்த்தியம் நமக்கு வரலப்பா. அடியே சுக்கு, இருங்க மனுஷரே வாரேன். என்ன மனுஷா வந்தது வராததுமா எங்க கிளம்பிட்டீரு? மறுபடியும் ஊருக்கு உழைக்கிறேன் துரும்ப தேயிறேன்னு எங்க போறீரு? சாப்பிட்ட கையை காயறதுக்குள்ள கிளம்பியாச்சு அப்படிதானே? அடியே சுக்கு, நம்ம அலமேலு வீட்டு கதையை கேட்டதுலேருந்து மனசு கொஞ்சம் பாரமா இருக்கு. போய் அந்த பிள்ளைகளுக்கு கொஞ்சம் ஆறுதல் சொல்லிட்டு வரலான்னு பார்க்கேன். ஆமையா, நானே நினைச்சேன் அந்த பிள்ளைங்க ரெண்டுக்கும் அப்பா இல்லாத பிள்ளைங்க, நீ போய் ஏதாவது ஆறுதல் கிறுதல் சொன்னா மனசு கொஞ்சம் தெம்பா இருக்கும். ஆ சரி, நானும் ஒரு எட்டு போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன். ஆ வாங்க. சரி அண்ணி, நான் தோப்புக்கு சித்த போயிட்டு வரேன். அதுக்கு தானே போயிட்டு இருந்தேன். இடையில இவ வந்தான்னு மளிகை கடைக்காரரு சொன்னோன்னே எனக்கு ஒரு ஆச்சரியமா போச்சு. அதான் கோவத்தில் வீடு திரும்பிட்டேன். இன்னைக்கு அறுவடை பண்ண இன்னைக்கு தேங்காய்க்காரரு தேங்காய்க்கு பணம் கொண்டு வருவார். அங்கே இங்கன்னு புரட்டிட்டு இருக்கோம்ல, அக்கம் பக்கம் நம்மளை நம்பி தானே நகை கொடுத்தாங்க, அது திருப்பி கொடுக்கணும்ல.
ஆமாம் தம்பி, எம்புட்டு சீக்கிரம் முடியுதோ அம்புட்டு சீக்கிரம் திருப்பி கொடுத்துடணும். உங்க அண்ணன் அதான் சொல்லிட்டு இருக்காரு, லோன் இன்னைக்குள்ள சாங்ஷன் ஆயிடுமா, ஆயிட்டா நம்ம நகையை சேர்த்து திருப்பிடலாம்னு சொல்லியிருக்காரு.
ஆ நல்லது அண்ணி. சரி நான் இப்போ வரட்டுமா? ஏம்மா அப்போ நான் வரேம்மா. ஆ வாயா வா. அடியாத்தி, என்ன இது நமக்கு இம்புட்டு வேகமாக விக்கல் வருது? சரி நீ அப்ப நான் வாரேன். என்ன ஏதோ விக்கல் சத்தம் கேட்குற மாதிரி இல்லை?
ஆமாங்க, எனக்கும் கேக்குது. யாரோ விக்கிற மாதிரி சத்தம் கேக்குதே.
அடி பாவி, சோத்தையே பார்க்காதவ மாதிரி சோத்தை அள்ளி அள்ளி வாயில போட்டிருப்பா. அதான் விக்கல் எடுத்துக்கிச்சு. சரியான சோத்து முட்டை சோத்து முட்டை. இவன் வேற இப்ப நம்மள பாப்பானே குறுக்குறுன்னு. ஏம்மா என்னம்மா புதுசா விக்கல் சத்தம் கேக்குது? ஐயா எனக்கு ஒன்றும் கேட்கலையா? உனக்கு எது மனம் பிரம்ம?
எனக்கும் தான் கேக்குது. பிரம்மனா ஒருத்தருக்கு தானே கேட்கணும். மல்லிகாக்கா உங்களுக்கு கேக்குதா இல்லையா? எனக்கும் லைட்டா கேட்கத்தான் செய்யுது.
அது ஒண்ணுமில்ல, அக்கம் பக்கம் ஏதாவது பூச்சி கீச்சி இருக்கும், அது சத்தம் போடுறது கூட அப்படிதான் கேட்கும். நீங்க போங்க, போய் உங்க வேலையை பாருங்க. நான் போய் என்ன ஏதுன்னு பாத்துக்கிறேன். அம்மா இது என்னமோ பூச்சி போட்டு சத்தமே தெரியலையே, ஏதோ மனசு போய் விக்கல் எடுக்க மாதிரி தான் கேட்குது.
சரியா சொன்னீங்க மாமா, யாரும் மனசால தான் விற்கிறாங்க. ஏ சித்தவரே, ஒருவேளை திருடன் திருடன் வீடு போந்திருப்பானோ?
நான் இருக்கிற வீட்டுக்குள்ள திருட்டு பயலா அப்படி வந்தா உசுரோட வீடு போய் சேர விட்டுருவானே இந்த காளையே. உமா எடை அந்த கடப்பாறைய தோட்டத்துக்கு போகணும்னு எடுத்து வச்சேன், எடுத்து கொடு.
அந்த தர மாமா.
பாவி பாவி, புருஷன் கேட்குறானே எதுக்கு மாமா வீண் வம்புன்னு சொல்றாளா பாரு. கேட்ட உடனே கடப்பாறை எடுத்து கொடுத்தா. ஐயோ இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. இவ ஒருத்தி நேரங்காலம் தெரியாம விக்கி கிக்கி செத்திர கித்திர போறா. ச்சே, பட்ட பகல்லையே எம்புட்டு தைரியம் இருந்தா என் வீடு போருவான். நான் யாருன்னு இன்னைக்கு காட்டுறேன்.
ஐயோ சின்னவனே நில்லு. ஏண்டி அவன் கேட்டா நீ கடப்பாரையை தூக்கி கையில கொடுத்துருவியா?
எத்து திருட திருட வந்திருப்பாங்கிறாங்க. அப்ப கடப்பாறையை கொடுக்காம வெறுங்கையோட அனுப்ப முடியும்? என்ன ஏதுன்னு பார்த்தா தானே முடியும். அவன் கையில என்ன கொண்டு வந்திருக்கானோ?
உன்ன இரு வந்து பேசிக்கிறேன். டேய் சின்னவனே நில்லுடா, சித்த பொறுமையாரு.
ஏண்டி அத்தை எதுக்கு சம்மந்தமே இல்லாம ஒண்ணு திட்டிட்டு போறாங்க? கிழவிக்கு திட்டுறதுக்கு ஒரு காரணம் வேணும். அதுக்கு சம்மந்தம் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? திட்டுறதுக்குன்னா நம்ம அளவெடுத்து வீட்டுல செஞ்ச மாதிரி ரெண்டு பேர் இருக்கோமே. வாங்க, இந்த மனுஷன் கோவத்துல போய் கடப்பாறையை சொருவிட போறாரு. ஆமாண்டி வா வா.
எம்புட்டு தைரியம் உனக்கு இந்த வீட்டு படியை மிதிக்க கூடாதுன்னு? எம்புட்டு தைரியம் இருந்தா யாருக்கும் தெரியாம திருட்டுத்தனமா வந்து சோத்தை போட்டு இப்படி ஒய்யாரமா உட்காந்து சாப்பிட்டுட்டு கிடப்பேன் உன்ன. அடே சின்னவனே அவளை விட்டுடுடா. ஐயோ ஒரு கருவாடு குழம்புக்கு ஆசைப்பட்டு வந்தது எம்புட்டு பெரிய குத்தமா போச்சு. சோத்துக்கு ஆசைப்பட்டு உசுர விட்டுருவோம் போலயே. ஏம்மா பேசாம நகர்ந்துரு, இன்னைக்கு அவளை கொன்னாதான் என் கோவம் அடங்கும். டேய் ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் பாங்கடா, அந்த மாதிரி நீ வந்து நிக்கிற. கொஞ்சம் யோசிடா, அவன் உன் கூட பிறந்த பொறப்பு. இந்த ஒரு வாட்டி மன்னிச்சிருடா. எம்புட்டு தைரியம் இருந்தா என் பேச்சை மீறி என் வீட்லயே உள்ள வந்து திருடி சோத்தை போட்டு தின்னுட்டு இருப்பா. இந்த வீட்டு படியை மிதிக்க கூடாதுன்னு சொன்னனா இல்லையா? மரியாதையை தள்ளிடு, இல்ல அங்க சொருகிறதுக்கு பதிலா இங்க சொருவிடுவேன். ஏய் சொல்லுங்கடி. அடியே என்னடி பாத்துக்கிட்டு நிக்கிறீங்க? வந்து இவனை தடுங்க.
தம்பி வேணாம் தம்பி, விட்டுருங்க தம்பி.
நீ இதுல நீங்க தலையிடாதீங்கன்னு சொல்லிட்டேன். எனக்கு வர கோவத்துக்கு அவளை இன்னைக்கு உண்டு இல்லைன்னு பண்ண போறேன் பாருங்க. இந்த வீட்டுல நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இவதான். அந்த திருட்டு பையனையும் காப்பாத்தி விட்டுட்டா. இப்ப என்னன்னா யாருக்கும் தெரியாம சொந்த வீட்லயே திருட்டுத்தனமா சோத்தை போட்டு தின்றா.
ஆமா, சோத்தை இவளா போட்டுட்டு வந்த மாதிரி தெரியல, வேற யாராவது போட்டு கொடுத்துருக்கணும்.
என்ன சொல்ற?
ஆமா மாமா, அத்தை பசிக்குதுன்னு சோறு கேட்டுதான் அக்கா போட்டு கொடுத்தாங்க. இங்க வந்து பார்த்தா நாத்தில சாப்பிட்டுட்டு இருக்கு.
ஓஹோ, அப்ப எல்லாம் எங்க அம்மைக்கு தெரிஞ்சுதான் நடக்குதோ? எங்க இந்த அம்மா போட்டு கொடுக்குறாளே போட்டு கொடுக்குறாளே போட்டு கொடுக்குறாளே. அடியே வேற வழியே இல்லை. உங்க அண்ணன்ட்ட ஏதாவது பேசி பேசி நாடகம் போட்டு தாண்டி உள்ள போகணும். உங்க அண்ணன்ட்ட பாசமா நாலு வார்த்தை பேசி எப்படியாவது தப்பிச்சுக்க. இனிமே உன் உயிர் மட்டும் இல்லை, என் உயிரும் உன் கையில தான் இருக்கு. உங்களை நீ தள்ளுமா. என்ன என்னனே ஏதோ தெரியாம ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன், அதுக்காக நான் உன் தங்கச்சி இல்லைன்னு ஆயிடுமா? நீ என்ன வளர்த்த வளர்ப்பெல்லாம் பொய்யா? நீ என் தங்கச்சி இல்ல என் புள்ள புள்ளன்பியே, அதெல்லாம் பொய்யா? எது சின்ன தப்பு? ஆத்தாள மகளும் சேர்ந்து உங்களை நம்புற என்னையும் அண்ணனையும் ஏமாத்தி நடுத்தெருவில் நிறுத்துனீங்களே, அதுவா சின்ன தப்பு? தப்பு தானே, தப்பு தான், ஒத்துக்கிறேன். நான் என்ன வேணும்னேவா செஞ்சேன்? நானும் பார்த்து இழுத்துட்டு வந்தேன் இந்த மாப்பிள்ளைய. நீயும் அம்மாவும் சேர்ந்து தானே என்ன இந்த மாப்பிள்ளைய கட்டிட்டு கொடுத்தீங்க.
இப்ப நல்லது கெட்டதுனா மட்டும் ஏன் தலையில கட்டுறீங்க? அந்த மனுஷனை வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை எனக்கு தானே தெரியும். சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம எம்பிட்டு பாடுபடுறேன் தெரியுமா?
ஆத்து ஆக்டிங்க போட ஆரம்பிச்சிருச்சு.
அப்படி தினம் தினம் அந்த மனுஷன்ட்ட கடந்து சாவறதுக்கு அந்த கடப்பாரிய ஓங்கி என் நெஞ்சிலே இறக்கு, நான் ஒரே அடியே செத்துடுறேன். எப்பா என்ன நடிப்பு போடுறா? ஒரு வார்த்தை தானே அடி சொன்ன அலமேலு. ஓ மக ஒண்ணு மிஞ்சிருவா போலயே. தாய் எட்டு அடி பாய்வானா குட்டி பதினாறு அடி பாயுங்கிறது சரியா தானே இருக்கு. பொழைச்சுக்குவா பொழைச்சுக்குவா, என் புள்ள பொழைச்சுக்குவா. ம் பாத்தியாயா உன் தங்கச்சி நிலைமைய? இதுக்கப்புறமும் நீ அவளை மன்னிக்கலனா? இதுக்கப்புறமும் நீ அவளை மன்னிக்கலன்னு வையேன், அவ சொன்ன மாதிரியே என்னையும் அவளையும் இங்கேயே குத்தி போட்டுடு, நாங்க போய் சேர்ந்துடுறோம். ஏன் மூர்த்தி இப்பதான் வரியா?
ஆமாம் தலைவரே, இப்போ தான் வாரேன். லோன் விஷயமா கொஞ்சம் அலைஞ்சிட்டு இருந்தேன், இப்போ தான் சாங்ஷன் ஆச்சு, அதான் வாரேன்.
சரியா சரியா, நடந்த எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன். மனசு தைரியமா வச்சுக்க, வாழ்க்கையில நல்லது கெட்டது வந்து தான் போகும். எல்லாத்தையும் கடந்து வாழணும், அதான் வாழ்க்கை. சரியா ஐயா? தைரியத்தை விட்டுறக்கூடாது.
ஆமாய்யா, நீங்கள் இல்லாத இந்த ரெண்டு நாளில் ஒரு புயலே அடித்து ஓஞ்சிருச்சு.
என்ன கொல்லுனே கொல்லு.
என்ன ஏதோ சத்தம் மாதிரி கேட்குது? என் தங்கச்சி குரலாட்டம்லாம் இருக்கு. அவளை இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சின்னவன் சொன்னா.
சின்னவனே நிறுத்துடா. அடே உங்க அம்மா அலமேலு குரலும் கேக்குதுப்பா. வா ஒரு எட்டு என்னன்னு போய் பார்ப்போம்.
ஆ வாங்க தலைவரே. அடே சின்னவனே, என்ன பண்ற?
இப்ப நிறுத்தியா? என்ன என்ன தடுக்காதீங்க. பண்றதையும் பண்ணிட்டு இப்ப என்ன பேச்சு பேசுற தெரியுமா? ஐயா கொஞ்சம் பொறுமையாரு. என்ன
தம்பி, அண்ணன் சொல்றேன், அந்த கடப்பாறையை கீழே போடு.
அண்ணா இல்லனே, நல்லா சொல்லுடா பெரியவனே. நான் இம்புட்டு தூரம் சொல்றேன், இவன் கேட்கவே மாட்டேங்கிறான்.
தம்பி, அண்ணன் பேச்ச கேப்பியா இல்லையா?
கேட்பேனே.
அப்போ கடப்பாறையை கீழே போடு.
ச்சே ச்சே.